சரி, அவர் கதைக்கிறத கச்சா புச்சான்னு கேட்டுக்கொண்டு நிக்க வேண்டிய ஆசையா இருக்கு கேட்க விளங்கும்.
இருந்து கதைப்பார், விளையாடுவார்.
ம்.
உங்க மாதிரி ஒன்று இருந்த ஞாபகம் இருக்கே எங்களோட ஹாஸ்டல்ல, அதுக்கெல்லாம் இருந்து படிக்க
ஓ, நீங்க அதுக்கெல்லாம் இது படிக்கிற நீங்கள் என்ன பிள்ளையில?
சொல்லுவோமோ.
ஆனா அது அந்த அந்த இது வந்து எனக்கு அவ்வளவா அந்த அந்த நாளே என்னால வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு துக்கமான நாளா போயிடுச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. நீ சொல்லுங்க. நான் டித்திக். சொல்லுங்க ரெண்டு. இன்னைக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல வடிவா வழுக்கிட்டு நிக்கிறோம். இன்னைக்கு வந்து நாங்கள் எங்க போக போறோம்?
வந்து
பஸ்ஸில் எங்க போக போறோம்?
அது அம்மா வந்து பத்தம் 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 வந்து மானி மானி போட்டு போப்ப மானி போப்ப
பட்டம் பட்டம் வேண்ட போயிடல. மாண்டி விட்ட. ஓகே, இன்றைய நாள் வந்து நாங்கள் எங்களோட சொந்தக்காரர் விட்ட கல்யாண வீட்டுக்கு போக போகிறோம். அதுக்கு தான் இப்படி வழுக்கிட்டு நிற்கிறோம். நான் சாமினி அக்கா, சாமினி அக்கா பிள்ளைகள் ரெண்டு பேரும் வந்து இன்றைய தினம் போக போகிறோம். எப்படி போக போகிறோம்னு சொன்னால் இங்கேருந்து நடந்து போக போகிறோம்.
அக்கா அந்த மண்டே அக்கா அக்கா முன்னு போ
நடந்து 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 தான் போக போகிறோம்.
அக்கா அப்படின்னு போ.
சரி, இவர் வந்து கேட்டார், சித்தி ஆட்டோ காசு இருந்தால் ஆட்டோவில் போவோமா?
ஆ
ஆட்டோ காசு இல்லைன்னு செய்யறது.
போ
சரி, அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் அங்கே தான் போக போகிறோம் கல்யாண வீட்டுக்கு. அதுக்கு தான் வந்து இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வழுக்கிட்டு நிற்கிறோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வழுக்கிட்டுட்டோம். நடித்து அம்மாவை கூப்பிடு வர, அம்மா தங்கச்சியும் கூப்பிடு வர சொல்லி வேலைக்கா.
பா ரெடி தவனி அம்மா
அம்மா கூப்பிடு வேலைக்கு வர சொல்லி. இன்னும் அம்மாவும் தங்கச்சியும் வழுக்கிடல, அதுதான் அவர் போய் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
பாபா தத்து தாபத்து வை தாப வை தாப.
ஆட்டோ வரே இந்த தங்கச்சியை காட்டு.
பூச்சி வாத்தி பூச்சி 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 பூச்சி.
பிள்ளை இருக்கும் அப்படி.
இங்க பாருங்க, ஆடி பாடி வரீனமா
ஆடி பாடி திருப்பி காட்டுங்க கோயில் இருந்தாச்சு.
கோயில் திறக்கல. நான் சொன்ன நேரத்துக்கு நாங்கள் வரணுமல்லோ. நாங்கள் இப்ப நெல்லியடி அந்தோணியார் கோவிலுக்கு வந்து நிக்கிறோம். எங்கண்ட மச்சானின்ற மகனின்ற மகளின்ற எழுத்துண்டைக்கு நடக்க போகுது.
மகள்
ம்
அப்படி எங்களை ஒரு போட்டோ எடுங்க தூரத்துல இருக்கா பிரேமண்ட் அடிக்கலாம் இல்ல.
அட பாத்தீங்க, ஏன் நீங்க அவ்வளவு நேரம் சென்று நான் பழுகிட்டு கருகி போட்டேன் உண்மையிலேயே.
இங்க இப்ப ஹீரோயின் இவளுக்கு எடுத்து தண்ணி எரிஞ்சிட்டது.
ஹீரோயினுக்கு நல்ல வடிவான ஒரு சட்டை எங்கண்ட மிதுசாக்கா தான் தச்சவா எப்படி இருக்குன்னு நாங்கள் போட்டோ போடுறோம்.
அது தேவை என்ன கொண்டு வந்து கொடுங்க, நல்லா நீட்டா இருக்கு. நான் போட்டு விட அந்த பாருங்க சினங்காம கொள்ளாம புழுகமா இருக்கிறேன்.
ம் ம் ஆ
சில உடுப்புகள் பிள்ளைகளுக்கு செட் ஆகாது. இது அவ அந்த கைப்பக்குவம் நல்ல தரமா அமைஞ்சு
ம் அதை விட வந்து இப்போ நாங்கள் கடையில் காசு கொடுத்து எடுக்க போகிறோமில்ல, அது வந்து பிள்ளைகளுக்கு சுவாத்தியமாக வராது.
விலை கூட கொஞ்சம் காசு கொடுத்தது. இது ரெண்டு 6000,
ம். ரெண்டு ஆடு உனக்கு ஏன் 6000 ரூபா கொடுப்போம் கொட்டை புள்ளை.
சப்பாத்து 3000. இவன் இப்ப 10,000 ரூபா 9,000 ரூபா கூட சுமந்து நிக்கிறான் உடுப்புல. ஆனா பிள்ளைக்கு என்ன தெரியுமா, வெறும் 600 ரூபா துணி.
ம்
லேசுகள் எல்லாம் அதை வாட்டியே இருக்கும். அப்ப அதால பிடிச்சு தைச்சுக்கிறேன்.
ம் அப்படியே இதை பாக்கிக்க உங்களுக்கு என்ன ஞாபகம்? உங்க கொஸ்ட ஞாபகம் வருதல்ல?
எங்கள்ட ஹாஸ்டல் நாங்கள் ஒருக்கா அங்கேயும் போகத்தான் வேணும். எனக்கு ஒரு ஆசை தான் போகணுமெண்டு. பாப்போம், நான் ஏதாவது சந்தர்ப்பத்துல கவர்மெண்ட்டுக்கும் போவோம்.
ஆ
நான் எத்தனை 9ஆம் ஆண்டுல இருந்து ஏ லெவல் மட்டும் அங்காம் படிச்சு நாங்கள் படிச்சு போட்டு படையிலே ஒருக்கா போய் வந்தேன் நான்.
ம் ம்.
எங்களை எப்பவும் அவியல் வரவேற்கணும்.
அதோட வந்து எங்களுக்கு அங்கிருந்து நிறைய உதவிகள், எங்க கல்விக்கு நிறைய உதவிகள் கிடைச்சது.
கல்விக்கு எல்லாத்துக்கும் கிடைச்சது. நானெல்லாம் ஹாஸ்டல் ஃபீஸ் ஒரு ஃபாதர் தான் நான் கட்டி படிச்சு நாங்கள்.
ம்
என்ன இடையில அந்த படிப்பை ஃபுல்லா டியூஷனுகள் பிரச்சனைகளால அந்த என்ன ஃபுல்லா பாஸ் பண்ணி நான் போயிடுச்சு.
ம் நானும் டியூஷனுக்கு பாஸ் பண்ணுவேன்.
அதான் பிரச்சனை. என்ன நீங்களே லெவல் டியூஷனுக்கு போயிடல?
ஓயல்
ஓஎல் நான் பாஸ் பண்ணி தான் ஏழுக்கு போனேன்.
நீங்க பாஸ்ன்னு.
ஓஎல் ஏழு அளவுக்கு காணுமா வந்து தானே டியூஷனுக்கு போகணும்.
கண்டிப்பா ஏழுக்கு வந்து எங்களுக்கு டியூஷன் வசதிகள் இல்லை, வசதி இல்லை.
வசதி இல்லையா அங்க
எங்களுக்கு எங்க போய் கேட்குறேன்னு தெரியாதுன்னு.
தெரியாது. அப்ப அதுல கொஞ்சம் கல்வியை விட வேண்டி வந்துட்டு அப்ப நாங்கள் அந்த பிள்ளைய தரகாக்க விடாம கொண்டு வந்துட்டோம்.
ம் வேற ரெண்டு பேரும் வளர்ந்துட்டு இருந்தானா அப்போ எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருந்தது.
ஆனா கொண்டு வந்து இஞ்சால பிரச்சனை இல்லை வந்து இஞ்சால படிச்சு ஏதோ ஒரு ஆளுண்டாலும் கேம்பஸுக்கு போனா நீ வருங்காலத்துக்கு நல்ல இல்லைண்ணா.
நாங்கள் அதால தான் இந்த கல்விக்கு உதவிகள் கூட செய்யணும்னு நினைக்கிறது. எங்களுக்கு நடந்தது போல மற்றாக்களுக்கு நடக்கக்கூடாது.
நாங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஆனா இது வழியே ஹாஸ்டல்ல இருந்து உண்மையிலேயே ஹாஸ்டல்ல இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் பாவம்.
ம் ஆ ம்
ஏனென்றால் நாங்கள் எல்லாமே நினைக்கிறது யாரும் எப்ப வருவினம் எங்களை பார்க்க கொள்ள அந்த வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்தா வாரவே இல்லை, எல்லாம் கொண்டு எல்லாம் வருவினம், அது ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ம் ஆமாம். ஆ
நீங்களும் தச்சில நல்ல வசதியா வந்தா முதலாவது அங்க ஹாஸ்டலுக்கு செய்யுங்க. என்ன அங்க
கண்டிப்பா நான் அது இந்த அச்சுவேலிக்கு ஒருக்க போவைக்கு இந்த கதை சொல்லிட்டு தான் வந்தேன் நான்.
ஏனென்றால் அங்க எங்கண்ட மனநிலை அப்படி இருந்தது. யாரும் கொண்ட தரைக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. அப்ப அந்த சந்தோஷம் அந்த பிள்ளைகள் இனி இருக்கிற பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும். எத்தனையோ பிள்ளைகள் எங்களுக்கெல்லாம் அம்மா அப்பா இருக்கணும். சில பிள்ளைகள் அம்மா அப்பா இல்லாமலும் பாரவே இல்லை.
ம்
அப்ப பாவம். ஓ
அவைக்கு நாங்கள் எல்லாம் இருக்க எங்களுக்கு அந்த ஒரு நேரம் சாப்பாடு கொண்டு வந்திருந்தாலே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கிறது. இன்னொரு அங்கிள் ஒரு ஆள் வரவர் இல்லை, மவுஸ் அங்கிள், அவர் வந்தா கொண்டாட்டம் தான்.
என் ஃப்ரெண்ட் எனக்கு அவருக்கு அவர் வந்தாலே நான் போய் இருந்து கதைக்கிறேன்.
அமெரிக்கால இருந்து வரவர்.
எனக்கு சரியான விருப்பம்.
அவ இங்கிலீஷ் கதைப்பா, அப்ப கதைப்பா. எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அவர் கதைக்கிறத கச்சா புச்சான்னு கேட்டுக்கொண்டு நிக்க வேண்டிய ஆசையா இருக்கும் கேட்க விளங்கும்.
இருந்து கதைப்பார், விளையாடுவார். ஆனா இந்த கூட இந்த வெள்ளைக்கார சோசலிசம் பழகினோம் எங்களுக்கு அவர் வந்தாலே ஒரு புழுவ மாதிரி.
பழகுவில.
எங்கண்ட பச்சில கூட பிள்ளைகள் இங்கிலீஷ் கதைக்கக்கூடிய பிள்ளைகள் எங்கண்ட பச்சில இருந்தது மற்ற பச்சோட ஒப்படைக்க.
ஆ ஆ அப்ப அதால புழு.
அப்ப எங்கண்ட பச்ச பிள்ளைகள் எல்லாருக்குமே அது பிடிக்கும். இதை பார்க்க எனக்கு அங்க முந்தைய ஒரு குகை மாதிரி ஒன்று இருந்த ஞாபகம் இருக்கு எங்கண்ட ஹாஸ்டல்ல.
ஓ நீங்க அதுக்கெல்லாம் இது படிக்கிற நீங்கள் என்ன?
அதுக்குள்ளான் இருந்து படிக்க ஒற்று பிள்ளையெல்லாம் அதுக்குள்ள வராதுகள்.
ஆனா எப்பயாவது இருக்கா போகக்குள்ள சந்தர்ப்பம் கிடைச்சா நாங்கள் எல்லாம் அங்க அங்க நாங்கள் இருந்து நாங்கள் எல்லாம் மாறிட்டோம் தெரியும் ஒரு நேரம். என்ன ஸ்கூல்ல நிறைய கட்டிட்டினோம், இது என்ன பாடம் தெரியும்.
உள்ளுக்க போயல. ஓ போய்க்க இங்க ஆத்தே புள்ள சிரிக்குதடா. ஐயோ பாவம்.
பிள்ளைக்கு வந்து தண்ணி கொடுக்கணும், வந்து நிறைய நேரம் ஆயிடுச்சு.
சரி, அப்ப நாங்கள் இந்த திருமணத்துக்கு வந்த இடத்துல எங்கண்ட நினைவுகளை மீட்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட வந்து என்னன்னு சொன்னா உங்கண்ட திருமண நிகழ்வு அது ஒரு பெரிய நிகழ்வு உண்மையிலே எங்கண்ட வீட்டை பொறுத்த வரைக்கும்.
அது பாரிய நிகழ்வு. என்ன பிரச்சனை என்று சொன்னால் அப்படி ஒருத்தருக்கு நடக்கக்கூடாதுன்றதும் என்ற ஒரு வேண்டுதல்.
அதை வீட்டை போய் ஆறுதல கதைப்பு வேண்டாம். இந்த சத்தங்களுக்கு இப்ப விளங்குது வந்துறியா
அந்த மைக்கை போட்டு கதை இப்ப என்னன்னு சொன்னா நான் அதனால சொல்லி கொண்டிருக்கேன். இவ ரெண்டு பேருக்கும் இந்த திருமணம்ன்றது வந்து நான் தான் முன்னின்று செய்யணும்ன்ற மாதிரி. இப்ப அம்மா அப்பா செய்வினாம் அந்த மிச்ச அலுவல்கள் எல்லாம் ஒரு ஆள் போக இல்லாட்டிலும் அண்டு நடக்கிற இல்லை, திருமணம் நடக்கக்கூடாது. இந்த நாங்களும் ஒரு குறிப்பிட்ட அங்கத்தவர் தானே.
அந்த
இப்போ சகலரும் போகக்கூடிய மாதிரி இருந்தா தான் அந்த நாளை தெரிவு செய்யணும். எனக்கு அப்படி ஒரு கொடுமை நடந்தது. அது நல்ல நாள், அதை நான் இல்லைன்னு சொல்லல.
கண்டிப்பா அந்த கொடுவழங்கள் விளக்கமா சொல்லுவோமோ.
ஆனா அது அந்த அந்த இது வந்து எனக்கு அவ்வளவா அந்த அந்த நாளே என்னால வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு துக்கமான நாளா போயிட்டு. நல்ல நிகழ்வு ஒரு கஷ்டமா போயிட்டு. அந்த அப்படி இது நடக்க நான் விட மாட்டேன் ரெண்டு பேரும்.
கண்டிப்பா அது உண்மையிலேயே மிதுசாக்கா போனவா என்னையும் கூட்டி கொண்டு போதான் நினைச்சுவா. ஆனா என்ன அம்மா அப்பாவை விட்டுட்டு அம்மா அப்பா அந்த தாங்கள் அந்த நிகழ்வை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டு இருந்திருப்பினோம். அப்ப அவைகளை விட்டுட்டு உங்கள்கிட்ட வாரதுன்றது அது என்னால முடியாம போயிட்டுது. ஆனா நீங்கள் உங்களோட முகத்தை பார்த்தோ அப்படியே பூத்து வீங்கி போயிருந்தது.
பார்த்தா அதுக்கு போட்டோவே இல்லை, அதுல போட்டோவே எடுக்கல. அவர் பெருசா போட்டோவே எடுக்காம விட்டு கடைசியா ஆல்பமே இல்லை எங்கள்கிட்ட. சும்மா அந்த ஒன்று ரெண்டு போட்டோ தான் இப்போ அந்த திருமணம் நடந்தன்றதுக்குரிய ஆதாரமா கிடக்குது. மற்றும்படி ஒன்றும் இல்லை, வேற இல்லை ஆல்பம்.
ஆல்பம் கூட எங்களுக்கு கிடைக்கல.
ஏன்னா அவர் ஒழுங்கா போட்டோ எடுத்திருக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். இந்த அந்தந்த சைடுல ஒரு தருமே இல்லை.
அப்ப என்ன தவிர எடுக்கிற போட்டோ நாங்க விளக்கமா எல்லாம் வீட்டை வச்சோம்.
அப்ப ம்
இந்த நேரம் தான் நான் அதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு உண்மையிலேயே. என்ன நீங்க போட்டோ காட்டுனீங்களோ?
ம்
போட்டோ எடுத்து காட்டுட்டு என்னம்மா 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 சொல்லுங்க, என்னம்மா என்னம்மா சொல்லும்மா.
ம்
ஆ உனக்கு பஸ்ஸில் போறது ஆட்டோல போறது வேற என்ன வேலை உனக்கு இருக்கா?
இன்னும் பஸ்ல போய் முடியல.
சரியா முடிப்போம் நாங்கள். இனி அவை வரட்டும். என்ன இல்லை, அவைகள் வந்து முடிய தொடருவோம்.
முடிப்போமோ இன்னும்?
எங்கண்ட உறவுகள் கொஞ்சம் பேர் வருவினம்.
அவையிலையும் காட்டக்கூடிய மாதிரி இருக்குமோன்னு தெரியல. எல்லாரும் வீடியோவுக்கு வேற விரும்ப மாட்டேன்னு தானே. அங்க அறிவித்தல் போட்டு கிடக்கு, இதுல போட்டோ வீடியோ எடுக்க வேணாண்டு
செல்போன் வச்சு பாவிக்க வேண்டாம்.
அப்படி அறிவித்தல் போட்டு கிடக்கு சொல்லி கிடக்கு அதெல்லாம்.
இதை திறந்து கொண்டு போனுகளை கொண்டு உள்ளுக்க போக வேண்டாம்.
அதான் நான் என்னடா வீடியோ எடுக்க கூடாண்டு, எங்கண்ட நல்லூர்ல எல்லாம் உள்ளுக்க கேமரா கொண்டு போக கூடாண்டு இருக்குது. அப்ப அதெல்லாம் நாங்க செய்யறதில்ல. அப்ப ஒவ்வொரு இடங்களுக்குரிய மரியாதையை நாங்க கொடுத்தே ஆகணும் கண்டிப்பா. என்னன்னா இது அப்பு, போய் கும்பிடுங்க அப்பு. எல்லாம் கடவுள் தானே.
எல்லாம் கடவுள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தா மழக்கம். தண்டை உருவாயத்தான் இருக்கும்.
கொஞ்சம் விடுங்க, ஒரு கொஞ்சம் விட, கொஞ்சம் விடு, கொஞ்சம் விடு. அச்சா பிள்ளை தித்தி சித்திக்கு இருக்கா, கொஞ்சம் விடு, கொஞ்சம் விடு, கொஞ்சம் விடு, இங்க கொஞ்சம் இங்க அப்படி அழுகல இப்படி எலும்பு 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 செல்லு. கொஞ்சம் விட இருக்கா, கொஞ்சம் விடு சித்திக்கு, இங்க சித்திக்கு இருக்கா, கொஞ்சம் விடு. Thanks. இன்னும் இருக்கா? ம் சரி, அவைக்கு கொஞ்சம் விடுங்க. எப்படி இருக்கு வாய்?
சரி, மிச்சத்தை விரட்டுவேன், மிர விட்டு தொடருவோம்.
வரட்டுமோ? நாங்கள் இதுல இருக்கலாம். என்ன ஒவ்வொரு ஆலயத்துக்குமே உண்டான சிறப்பு என்ன சொல்லுங்க அப்போ?
மரங்கள்.
மரங்கள் அப்படி இருக்க ஒரு ஆசையா இருக்குமில்ல, அதுதானே இந்த ஆலயத்துக்குள்ள இருக்கிற சிறப்பு. அப்பா இன்னும் உள்ளுக்க வரையில கேப்பினவங்க இந்த மச்சானண்ட மகளண்டே என்னண்டு என்னண்டு கேப்பினமுண்டா. அப்பா கொஞ்சம் நேரஞ்சல்ல தானே திருமணம் முடிச்சது. அப்பாக்கள் காலம் வயசு போக அதால நாங்கள் கொஞ்சம் சின்னாக்களா போட்டோம்னு.
காலஞ்செல்ல நேரஞ்செல்ல
வெங்கண்ட வயசு தான் அந்த மச்சானண்ட மகளுக்கு இருக்கும், அதை விட கூட.
இல்லை கொஞ்சம் கூட
ம் காய் சொல்லி விடுங்க. இவன் இன்னைக்கு துடிப்பா இருக்கிறா கொட்டவி. என்ன
அவள் குந்தி கொண்டு இல்லாத குந்தி கொண்டு.
ஆ இவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் நேற்று வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். சித்தி எலும்பு போகுது சத்தம் போடாத, பிள்ளை எலும்பு போகுது சத்தம் போடாத, பசிக்குது, தண்ணி இருக்க இருக்கும்.
பிள்ளைகளும் போகுது. பிள்ளைக்கு தண்ணி விட, அந்த தண்ணியை தாங்க.
சித்தி என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? என்ன சாப்பாடு?
தங்கச்சி கொஞ்சம் தாங்க, கொஞ்சம் தாங்க.
தங்கச்சி கொடு,
கிடாக்கு இன்னொன்று கிடாக்கு. இதுல தங்கச்சி கொஞ்சம் தாங்க, இன்னொன்று கிடாக்கு.
நீங்க சாப்பிடுங்க, நல்லா இருக்கே. ஆளு சரியான பசி போல இருக்குன்னு.
சாப்பாடு வேண்டாம் அனுப்ப புழுவத்துட்டேன்.
உங்களை வாங்க, நீங்க கதைக்கிறேன்டா.
இல்லை இல்லை வேண்டாம்.
ம்
எப்படியும் ஒரு அப்பா போய் பார்த்துட்டு வர சொல்லுவோம்.
இன்னத்தான் இருக்கு. சரி,
அண்ணா ஒரு ஆளை தான் பார்த்து சிரிப்பு கூட. ஏன் தெரியுமா அங்க போய் குழப்பிடக்கூடாது. இல்லை
அப்படியே களைச்சு விழுந்து போய் வந்து நிக்கிறோமே நான் வீட்டை.
ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டோம். அப்படி 3 மணி கிட்டே ஆச்சு. நான் 3 ஆளு கிட்டே இப்ப நேரம்.
ஓ ம்
நல்ல சந்தோஷமா எங்கண்ட சொந்தங்களோட இந்த அது என்ன மாலை மாத்தேனா எழுத்து ரெஜிஸ்ட்ரேஷன்
ஓ மோதிரம் போட்டு மாலை மாத்தின தாலி கட்டு இனிமே நடக்கும்.
அது இன்னொரு நாள் அந்த கொண்டாட்டத்துக்கு நீங்கள் மட்டும்தான் போவீங்க, நான் வரவே மாட்டேன்னு முடிவு செய்துட்டேன். அதுக்கு தான் நான் இன்றைக்கு நோமல் நிகழ்வா இருக்கும்.
ஆ
பிள்ளைகளை கொண்டு போக நல்ல மண்டி போட்டு தான் போனாங்க. சரி, அங்கே நிகழ்வு ஒரு சிலதை சேர்த்து நாங்கள் ரெண்டு எடுக்கலாம் போட்டு ஒரு வேத சேர்ச்சி வந்து எங்களுக்கும் கொஞ்சம் புதுசு மாதிரி.
ஆ.
இப்போ கோயில் ஏண்டா உள்ளட்டு அதில் இதுல என்ன நின்று எல்லாம் எடுத்துடுவோம்.
ஓ கண்டிப்பா அது ம்
இது கொஞ்சம் பயம் மாதிரியும் இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் அதனால நோமலாக தான் எடுத்து நாங்கள். நீங்களும் அதை பார்த்து மகிழுங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒரு புதுவித அனுபவம். நாங்கள் பெருசாண்டு கல்யாண வீட்டுக்கு போறோம் இல்லை, இந்த முறை அத்தான் இல்லாதபடியா அக்கா என்ன துணைக்கு கூட்டி கொண்டு போனவ.
எல்லாட்டி நாங்கள் ரெண்டு பேரும் தான் கூடுதலாக போனோம். நம்ம கிட்டவுமா போச்சு எங்களுக்கு.
ம் ஓ
நேரடியாக வசூலிய பேர் அங்கே கூடிய மாதிரி இருந்துச்சு.
ம்
அப்போ அப்படியே அந்த அங்கே எல்லாம் எடுக்கலாம் போயிட்டு நான்
ம் அதோட வந்து நீங்க கேட்பீங்கள் சாமினிய கண்ணு திருமண நிகழ்வை பற்றி நாங்கள் சொல்கிறோம் வந்துட்டு வந்த உடனே உண்மையாக களைச்சி போட்டோம். இது இயலாது.
இல்லை இல்லை, அது ஏனென்றால் இன்னும் ரித்திக்கும் நித்திரியாக இல்லை. அதை இன்னொரு நாளைக்கு ஒரு வீடியோவாக பகிர்ந்து கொள்வோம்.
ஓ
இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம்.
ம்
வீடியோண்ட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க.
கமெண்ட்ஸில் சொல். அதோட வந்து சாவணியை கண்டு திருமண நிகழ்வு சொல்கிறேன்டா பெரிய ஒரு கதை. ஏன்னா அதையும் சொல்லி ஆகணும், பெரிய ஒரு கதை.
ஒழும்பிட்டா.
அதை இன்னொரு நாள் சொல்கிறோம். நீங்கள் போங்க, நான் முடிச்சுக்கொள்கிறேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகா, சாமினி, ரித்திகா, ஆதிரா. எங்களுடைய காணொலி எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நாளைய தினம் சந்திப்போம்.